வணக்கம். நமது நேயர்கள் வந்து சில கேள்விகளை கேட்குறாங்க. அதாவது பதிவுத்துறை சம்பந்தமான சில கேள்விகளை கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த பதிவுத்துறையோட வெப்சைட் Tnreginet வெப்சைட்டில் எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி ஈசி எடுக்கிறது, எப்படி பத்திர நகல் எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் பத்திர நகல் எப்படி எடுப்பது, பத்திரங்களை எப்படி உருவாக்குவது, இது போன்ற கேள்விகளை கேட்குறாங்க. Tnreginet website சம்பந்தமான கேள்விகளை கேட்குறாங்க. இந்த மாதிரி இந்த Tnreginet வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து உதவிகள் தேவைப்படுது, இந்த Tnreginet website சம்பந்தமான கேள்விகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது நான் சொல்ல போகிற இந்த வழியை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். சரி, இங்கே பாருங்க, உங்கள் மொபைலில் T N Reginet dot G O V dot in இந்த பதிவுத்துறையோட வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணி இங்கே பாருங்கள், உதவி அப்படின்றதுல அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், உதவி காணொலிகள் அப்படின்றதுல அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் பேஜ் வரும். இதில் நீங்கள் என்னென்ன கேள்விகள் கேட்குறீங்களோ அதற்கு வந்து பதிவுத்துறையை யூடியூப் லிங்க்கில் வீடியோ கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன தலைப்பில் தெரிஞ்சு கொள்ளணுமோ, தகவல்களை தெரிந்து கொள்ளணுமோ அதனுடைய யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதில் முழுமையான தகவல்கள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி அப் பண்ணி எந்த தகவல் உங்களுக்கு தேவைப்படுகிறதோ அதற்குரிய யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பதிவுத்துறையோட யூடியூப் வீடியோ ப்ளே ஆகும். அதில் வந்து டெமோ எப்படியெல்லாம் நீங்கள் லாகின் பண்ணணும், எப்படியெல்லாம் பத்திர நகல் எடுக்கணும், எப்படி ஈஸி எடுக்கணும், பத்திரங்களை எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிற டெமோ வீடியோ வந்து இருக்குது. அதை பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான தகவல்களை எடுத்துக்கொள்ளலாம்.